ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு மூணு கப் பால் எடுத்துருக்கேங்க. இப்போ பால் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம அரிசி மாவு போட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதில் முக்கால் கப்புக்கு சீனி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை இப்போ நம்ம ரெண்டு தான் நம்ம பிரிச்சுக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாக்லேட் பொடி, நல்லா டார்க் சாக்லேட் பொடி எடுத்துருக்கேங்க. உங்கள் கையில் எது இருக்கோ நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி எதுனாலும் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கிறணுங்க. எடுத்துகிட்டு இதை இப்போ நம்ம சமப்படுத்திக்கிறலாம். அடியில் கரண்டியில் நெய்யை எதுனாலும் நீங்கள் சமப்படுத்தி இப்போ நம்ம சாக்லேட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இப்போ நம்ம மேலே தடவிக்கலாம், ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அதாங்க இதையுமே நம்ம அடியில் நெய் இது கரண்டியில் நம்ம தடவிட்டு மேலே இதே மாதிரி நம்ம சமப்படுத்தி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் முடிஞ்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே அருமையான ஸ்வீட் ரெசிபிஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். அப்படியே அருமையாக சாப்பிட்றது நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்ம ஒரு கப் பச்சரிசி மாவு வீட்டில் இருந்தாலே போதுங்க. எப்பயும் நம்ம கேசரி இந்த மாதிரிலாம் ஸ்வீட் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி கூட நம்ம அரிசி மாவு இருந்தால் வீட்டில் குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பண்ணி கொடுக்கலாங்க. அது ஒரு சாக்லேட் போட்டு கொடுக்கும்போது குட்டீஸ்களுக்கு சாக்லேட்னாலே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.